வணக்கம் மக்களே, நான் உங்கள் பகலவன். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னாக்கா, divorce அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான். உங்களுக்கே தெரியும், ரீசன்ட் டேஸில் திரைப்பிரபலங்கள் நிறைய பேர் divorce பண்ணிகிட்டு இருக்காங்க. நமக்கு வெளிச்சத்துக்கு வந்து divorce அப்படிங்கிற பிரபலங்களுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப கம்மி. ஆனால் ஓவராலாக எடுத்துக்கிட்டோம்னா சாமானிய மக்களுடைய divorce உடைய ரேட் வந்து வர வர இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. இது ஏன் நடக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம புரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு நிறையா காரணங்கள் இருக்குது. சொல்லப்போனாக்கா divorce அப்படிங்கிறது கலவையான காரணங்கள்னால தான் வருது. அது என்னென்ன காரணங்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் தான். நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுனாக்கா ஒருத்தர் ஒருத்தர் வந்து பேசி சார்ட் அவுட் பண்ணிக்கணும். அது இல்லாமல் உள்ளுக்குள்ளாரியே வச்சுக்கிட்டு அது வேறு விதமான ஒரு விஷயமாக வளர்த்துக்கிட்டு தேவையில்லாத பிரச்சனையை உள்ளார கொண்டு வர்றது ரெண்டு பேருக்கு நடுவில் உள்ள ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து கண்டிப்பாக ஸ்பாயில் பண்ணும். அதனால் எந்த விஷயமா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கணும். அதான் முதல் விஷயம். ரெண்டாவது அஃபேர், எக்ஸ்டர்னல் அஃபேர். தேவையில்லாமல் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட விஷயத்தினால, முக்கியமாக சொல்லப்போனாக்கா உடல் உறவு திருப்திகரமாக இல்லாததுனால ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களை தேடி வந்து போகிறாங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணமாக வந்து சொல்லப்படுது. ஃபினான்ஷியல் இஷ்யூஸ். ஃபினான்ஷியல் இஷ்யூஸில் நம்ம ஏதாவது ஒரு கட்டத்தில் நம்ம மாட்டிக்கிட்டோம்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் சினாரியாவே சொல்கிறேனே, ஒரு பையன் தான் மாப்பிள்ளை பிஸ்னஸ் பண்ணுறேன், மாமியார்கிட்டேருந்து பிஸ்னஸுக்காக கடன் வாங்கியிருக்கிறாங்க. அது திரும்ப மாமியார்கிட்ட கொடுக்க முடியல அப்படிங்கும்போது இது கணவன் மனைவிக்கு நடுவில் இருக்கக்கூடிய பிரச்சனையாக மட்டும் இல்லாமல் வேறு விதமான ஒரு பிரச்சனையாக வந்து மாறுது. வேறு என்ன ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் அப்படின்னாக்கா வரதட்சணை. ஒரு அமௌண்ட் வந்து கண்டிப்பாக கேட்டிருப்பாங்க. அந்த அமௌண்ட்டு பெண் வீட்டார்னால தர முடியல அப்படின்னாக்கா அந்த ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் அப்படிங்கிறது தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே போகுது. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயமும் கணவன் மனைவிக்கு நடுவில் இருக்கக்கூடிய உறவு வந்து ஸ்மூத்தாக போகாமல் பிளவு ஏற்படுறதுக்கான ஒரு காரணமாக இருக்குது. அடுத்தது இன்டிமேசி. ஒரு சில பேருக்கு சுட்டு போட்டால் கூட ரொமான்ஸ் அப்படிங்கிறது வரவே வராது. அன்பை வெளிப்படுத்தணும். மனைவிக்கு கணவன் மேலே இருக்கக்கூடிய அன்பும் கணவனுக்கு மனைவி மேலே இருக்கக்கூடிய அன்பும் வெளிப்படுத்தினா மட்டும்தான் தெரியும். அதனால் அந்த போதுமான பாண்டிங் இல்லாதது, அப்போ உண்மையாகவே பாண்டிங் இருந்தாலும் கூட அதை வெளிப்படுத்தாதது ஒரு காரணம். அடுத்தது ரொம்ப அப்யூசிவான வார்த்தைகளில் பேசுகிறது, அடிக்கிறது, இது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம். ஆண்கள்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம பெண்களை வந்து அடிக்கிறது ரொம்ப வீரதீர செயல். சொல்ல போனாக்கா அது ரொம்ப வெட்கத்துக்குரிய செயல். ஏன்னா ஆண் அப்படிங்கிறவன் பெண்ணை பாதுகாக்கணுமே தவிர அவனோட வலிமையை பயன்படுத்திக்கிட்டு, which means நான் சொல்கிறது ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்து பயன்படுத்திக்கிட்டு எதிர்பாலினத்தை தாக்குறது வந்து ஒரு நல்ல செயல் கிடையாது. அதனால் ஃபிசிக்கல் அப்யூஸ் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. அது தவிர சப்ஸ்டான்ஷியல் அப்யூஸ் அப்படிங்கிறது என்னன்னாக்கா, நிறைய பேர் தொடர்ந்து ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க, ஆல்கஹால் கன்சியூம் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து ஃபேமிலிக்கு மிகப்பெரிய த்ரெட்டாக இருப்பாங்க. சில பேர் அவங்களுடைய மனைவியை வந்து குடிக்க சொல்லி, ஸ்மோக் பண்ண சொல்லி ஃபோர்ஸ் பண்ணுறவங்க முதற்கொண்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். அதுவும் ஒரு காரணமாக இருக்குது. இதை தவிர ஒருத்தவங்களோட இன்ட்ரெஸ்ட் இன்னொருத்தவங்களோட இன்ட்ரெஸ்ட்டு மேட்ச் ஆகாதனால, சொல்லப்போனாக்கா ரெண்டு பேரும் ஒரே இன்ட்ரெஸ்ட்டில் தான் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. டாக்டர் டாக்டர் தான் கல்யாணம் பண்ணிக்கணும், டீச்சர் டீச்சர் தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னா இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் ஒருத்தவங்களோட இன்ட்ரெஸ்ட், ஃபார் எக்ஸாம்பிள் கணவனோட இன்ட்ரெஸ்ட் மனைவியும் மனைவியோட இன்ட்ரெஸ்ட்டை கணவனும் தெரிஞ்சுக்கிட்டாங்கனாக்கா அது அவங்களுடைய லைஃபுக்கு அடுத்ததாக எப்படி போகும் அப்படிங்கிறத ஸ்மூத்தாக ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிட்டாக்கா இந்த divorce அப்படிங்கிறது வராது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ரெண்டு பேரும் போதுமான அளவுக்கு சேர்ந்து இருக்கணும். கல்யாணம் பண்ணிக்கிட்டு புருஷன் ஒரு இடத்துலையும் மனைவி ஒரு இடத்துலையும் வாழ்கிறதுல அர்த்தமே கிடையாது. சில பேர்லாம் உங்களுக்கு தெரியும், வெளிநாடுகளில் வாழ வேண்டிய வாழ்க்கை இருக்குது. அப்புறம் சில பேர் மெரைனில் ஒர்க் பண்ணுறாங்க, 6 மாதம் பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழல்லாம் ஏற்படுது. அப்படிப்பட்ட ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் அந்த இன்டிமசி வந்து குறைவாக தான் இருக்கும். அந்த ரிலேஷன்ஷிப் பாண்டிங் அப்படிங்கிறதும் கம்மியாக தான் இருக்கும். அதெல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ தவிர்க்க முடியுமோ அதை தவிர்க்கிறது நல்லது. அடுத்தது, இந்த சினிமாவை பார்த்துட்டு எதுலாம் உண்மையான எக்ஸ்பெக்டேஷன், எதெல்லாம் பொய்யான ஒரு விஷயம் அப்படிங்கிற ஒரு போதுமான தெளிவு இல்லாமல் இருக்கிறது ரொம்ப பரிதாபத்திற்குரிய செயல். கல்யாணத்துக்கு அப்புறம் படத்தில் காட்டுறது எல்லாமே உண்மையா அப்படின்னு கேட்டாக்கா சிலது சினிமாஸ்டிக்காக தான் இருக்கும். ஏன் அஃப்கோர்ஸ் காலேஜ் காட்டுறாங்களே அந்த மாதிரியா காலேஜ் இருக்குது உண்மையா? சினிமாவில் காட்டப்படுற காலேஜும் ரியலில் இருக்கக்கூடிய காலேஜும் வெவ்வேறு விதமாக இருக்குது. அப்படி தான் அந்த மேரேஜ் அப்படிங்கிறதும் சினிமாவில் காட்டுற மாதிரியே இருக்கும் அப்படிங்கிற ஒரு கனவு கற்பிதம்லாம் ஏற்படுத்திக்கிட்டு பெண்கிட்டேருந்து ஆண் எதிர்பார்க்குறதும் ஆண்கிட்டேருந்து பெண் எதிர்பார்க்குறதும் அப்படிங்கிறது தப்பான ஒரு விஷயம்.
கடைசியான ஒரு விஷயம், கமிட்மெண்ட்டில் ரொம்ப குறைவாக இருக்கிறது. ஃபேமிலி அப்படிங்கிறது ஆனதுக்கு அப்புறமா இது நீ தான் செய்யணும், இல்லை இது நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிறது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். ஆண் பெண்ணு ரெண்டு பேரும் கூடி குழந்தை அப்படிங்கிறது ஆனதுக்கு அப்புறமா அந்த குழந்தைக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை ரெண்டு பேரும் கூடி தான் பண்ணணும். அப்படி இருக்கக்கூடிய விஷயங்களில் இல்லை நான் இது பண்ண மாட்டேன், இது உன்னோட ரெஸ்பான்சிபிலிட்டா அப்படின்னு போட்டு திணிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். இதுவும் முக்கியமாக இந்த divorce க்கு ஒரு காரணமாக சொல்லப்படுது. ஸோ இதெல்லாம் கலெக்டிவான ரீசன்ஸு divorce க்கு காரணமாக இருக்கிறது. சரி, இப்போது எப்படிலாம் வந்து அந்த divorce அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து தவிர்க்கலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். முதல் விஷயம் கம்யூனிகேஷன். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வெளிப்படையாக ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்ததோ அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்பி பேசணும். அந்த பேசினா மட்டும்தான் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்வு கிடைக்கும். கொஞ்சமாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. வேலை வேலைன்னு இப்போது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஆண்களும் சரி பெண்களும் சரி ரெண்டு பேருமே வந்து சம்பாதிக்க ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் எல்லோரும் ஓடிட்டு இருக்காங்க. அப்படி ஓடுறது எதற்கு? நமக்காக தானே. அப்படி நமக்காக ஓடுறோம் அப்படிங்கிறத தாண்டி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து பேசுவோம் அப்படிங்கிறது ஒரு ஆண் பெண்ணும் வந்து சேர்ந்து உட்காந்து முடிவு எடுத்தாக்கா இப்படிப்பட்ட தப்பான டிசிஷன்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது. அடுத்தது, ஏதாவது ஒரு தப்பு நடந்ததுன்னா நம்ம அதுக்கான ப்ளேம் எடுத்துக்கிறதுல தப்பே கிடையாது. சப்போஸ் அவங்க தப்பு பண்ணிட்டாங்கனாக்கா அவங்களுடைய தப்பை வந்து சொல்லி காட்டுறது தப்பே கிடையாது. அப்படி முடிஞ்ச வரைக்கும் அவங்க தப்பை வந்து நம்ம சொல்லி காட்டுவோம். அப்படி கடைசி வரைக்கும் விடாப்படியாக அவங்க வந்து இல்லை நான் தப்பே பண்ணல அப்படின்னு பிடிவாதமாக இருந்தாங்கனாக்கா சரி இவங்க என் மேலே தான்ப்பா தப்பு அப்படின்னு விட்டு கொடுக்குறதுல தப்பே கிடையாது. அப்படி விட்டு கொடுத்து போனாக்கா ஆரோக்கியமான ரிலேஷன்ஷிப் வந்து இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது கவுன்சிலிங். உங்களுக்கு தெரியும், இப்போலாம் மேரேஜ் கவுன்சிலர்ஸ் நிறைய பேர் வந்துட்டாங்க. ஒரு ரிலேஷன்ஷிப்பை எப்படி ஸ்மூத்தாக மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு கணவன் மனைவிக்கு தெரிலனாக்கா வீட்டில் உள்ளவங்கள்ட்ட கூட கன்சல்ட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லாத அளவுக்கு, ஏன்னா இப்போலாம் நியூக்ளியர் ஃபேமிலி ஆயிடுச்சு இல்லையா, தனி குடித்தனம் ஆயிட்டதுனால ஒரு மேரேஜ் கவுன்சிலர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி என்ன தான் ப்ராப்ளம் அப்படிங்கிறத சார்ட் அவுட் பண்ணலாம் ஒழிய divorce உங்கிறது ஒரு தீர்வு கிடையாது. அடுத்தது, ஏதாவது ஒரு அப்ரிசியேஷன், நீ நல்லா பண்ணியிருக்க அப்படிங்கிற ஒரு வாழ்த்தோ இல்லை கிஃப்ட்டு தந்தோ ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம ஸ்வீட்டாக வந்து மாற்றலாம். ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள்னால தான் நம்ம ஒரு ரிலேஷன்ஷிப் நடுவில் ஒரு இன்டிமேசியை வந்து அதிகப்படுத்திக்க முடியும்.
அடுத்தது, ஒருத்தவங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டு இன்னொருத்தவங்க இது உன்னோட இன்ட்ரெஸ்ட்டுப்பா நான் கண்டுக்க மாட்டேன் அப்படின்னு தலையிடாமல் இருக்கிறத விட அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு நம்ம உதவுறதும் என்னோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு இன்னொருத்தவங்க உதவுறதும் இருக்குது இல்லையா அந்த ரிலேஷன்ஷிப்பில், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் என்னோட வீடியோவுக்கு இப்போ உதவிட்டு இருக்கிறது கூட என்னோட மனைவி தான். அப்படி என்னோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு இன்னொருத்தவங்க கூட உதவணும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்காமலே வந்து இன்னொருத்தவங்க செய்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஆப்வியஸாக எனக்கு வந்து மதிப்பு வந்து கொடுக்க தோணும். நான் இங்கே இன்னொருத்தவங்க அப்படின்னு சொல்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னொருத்தவங்க, நான் என்னுடைய மனைவியை தான் ரெஃபர் பண்ணேன். அடுத்தது ரெஸ்பெக்ட். இந்த ரெஸ்பெக்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக எதிர்பார்ப்பாங்க. ஒரு சாதாரணமான நாய் கூட அதை நம்ம நல்லா வந்து நடத்துவோம் அப்படின்னு வந்து எதிர்பார்ப்போம். அப்படி இருக்க போது மனுஷன் அப்படிங்கிறது பேருயிராக வந்து சொல்லப்படுது, உண்மைதான். ஏன்னாக்கா சிந்திக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது இருக்கிறதுனால. அப்போது சுயமரியாதை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது ஒரு ஆண் பெண்ணையும் பெண் ஆணையும் செல்ஃப் ரெஸ்பெக்டை வந்து கெடாத அளவுக்கு நடத்தினாக்கா பிரச்சனையே இல்லை. அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த பணம் சம்மந்தமான விஷயம்தான். ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் சரி உறவினர்கள்ட்டையும் சரி இந்த கொடுத்தல் வாங்கலே இருக்கக்கூடாது பணம் சார்ந்த விஷயம் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. ஏதாவது ஃபினான்ஷியல் அக்ரிமெண்ட் உங்கள்கிட்ட இருந்ததுனாக்கா ரெண்டு பேரும் நடுவில் நீ இதெல்லாம் நீ பண்ணுப்பா, நீ இதெல்லாம் பண்ணுப்பான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பிரித்து பங்கேற்றுக்கிறதா இருந்தாக்கா அதை ஸ்மூத்தாக மெயின்டைன் பண்ணுறது நல்லது. அடுத்தது இண்டிபெண்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஒருத்தவங்களுடைய விஷயத்தை ஃபார் எக்ஸாம்பிள் நான் ரூமில் உட்காந்து எழுத ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னாக்கா என்னோடய மனைவி வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போது ஒருத்தவங்களோட தனி மனித சுதந்திரம் வந்து அஃபெக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா அவங்களுடைய ட்ரீமை நான் வந்து மதிக்கிறேன் அப்படிங்கிறது இன்னொரு பேர் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தவங்களோட ட்ரீமுக்கும் நடுவில் இன்டர்ஃபேர் ஆகாமல் இருக்கிறது, முடிஞ்சாக்கா சப்போர்ட் பண்ணிவிட்டு அவங்களுடையக்கான ஸ்பேஸை தனியாக ஒதுக்கிட்டு அவங்களோட இண்டிபெண்டன்ஸையே வந்து நம்ம கெடாத அளவுக்கு பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போது நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னாக்கா, ஓ நம்மளுடைய சுதந்திரத்துக்கு அவங்க வந்து வேல்யூ தராங்க, அதே மாதிரி அவங்களோட சுதந்திரத்துக்கு நம்ம வந்து வேல்யூ தரணும் அப்படிங்கிறது ஆப்வியஸாக நமக்குள்ளாரையும் வந்து ஏற்படும். அடுத்தது, ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்கனாக்கா, ஏற்கனவே சொன்ன இந்த மன்னிப்பு சார்ந்த விஷயம், தப்பு பண்ணிட்டா உங்களோட ஈகோ மண்ணாங்கட்டிலாம் தயவு செஞ்சு ஒதுக்கி வச்சுருங்க, தூக்கி போட்டுருங்க, சரியா? ஈகோ let it go அதுதான். ஓகே, அப்படி இருந்ததுன்னா அது ஒரு ஆரோக்கியமான ரிலேஷன்ஷிப்புக்கு 1% கூட உதவாது. யாருக்கிட்டக்குங்க நம்ம ஈகோ கட்டிக்கிட்டு? வெளியில் எவனோ ஒருத்தங்கிட்டக்க நம்ம ஈகோ காட்டினா கூட ஓகே, ஃபேமிலி கிட்டக்க, நம்மளுடைய மனைவி கிட்டக்க, இல்லை மனைவி வந்து கணவன் கிட்டக்க, குழந்தைங்க கிட்டக்கெல்லாம் வந்து ஈகோ காட்டிக்கிட்டு இருக்கிறதுல நம்ம ஒன்றும் பெரிய ஆள்லாம் ஆகிட முடியாது. அது இருக்கிற குவாலிட்டியை வந்து கம்மி தான் பண்ணுமே ஒழிய ஒரு நல்ல ஹியூமானிட்டியாக நம்ம வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு இந்த ஈகோ அப்படிங்கிறது உதவாது. அதனால் ஈகோவெல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு நம்ம தப்பு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது உணர்ந்தாக்கா நம்ம போய் முதல்ல சாரி கேட்டுக்கணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இன்றைக்கி divorce நடக்கிறதுக்கான காரணங்களும், divorce அப்படிங்கிறது டைவர்ஸ்ன்னு நம்ம தமிழ் மக்கள் சொல்கிறதுனால அந்த ஸ்லாங்லேயும் உண்மையான ப்ரொனன்சியேஷனான டிவோர்ஸும் ரெண்டுமே கலந்தான் நான் சொல்லியிருப்பேன். அதனால் அது எப்படிலாம் தவிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு ஓரளவுக்கு அனலைஸ் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். அதனால் எப்படி வந்து ஏதாவது ஒரு கஷ்டமான சுச்சுவேஷனில் தற்கொலை பண்ணிக்கிறது ஒரு நல்ல தீர்வு கிடையாதோ, அப்படி ஃபேமிலியில் நம்ம ரன் பண்ணிகிட்டு இருக்கும்போது கல்யாணத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் வந்து பேசி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சார்ட் அவுட் பண்ணிக்கலாமா ஒழிய divorce அப்படிங்கிறது ஒரு தீர்வு கிடையாது. மீண்டும் ஒரு நாள் ஒரு நல்ல வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்வது உங்கள் பகலவன். நன்றி, வணக்கம்.